சில பேருக்கு ராமேஸ்வரம் போனால் அது கிடைக்கலாம் சில பேருக்கு காசியில் கிடைக்கலாம் சில பேருக்கு ஜெருசலத்தில் கிடைக்கலாம் எனக்கு மக்கால கிடைக்குது இப்ராஹிம் கதவுன்னு பேர் அதெல்லாம் தொடவே முடியாது ஏழர் அடிக்கு மேல இருக்குது அது கையை வச்சு கொஞ்சம் அப்படி அப்படி கையை தொட்டுட்டோம்னா பெரிய விஷயம் தொட முடியாதுங்க லட்சக்கணக்கான பேர் சுத்திட்டு இருப்பாங்க கிட்டே போக முடியாது நுழைஞ்சிட்ட உள்ள போயிட்டேங்க கிட்ட மேலே பார்க்குறேன் நான் இருக்கிறேன் அஞ்சரை அடி அது இருக்குது ஏழரை அடி சான்ச கிடையாது பின்னால இருந்து ஒரு பொண்ணு யாரா இதுன்னு பின்னால் பார்த்தா இருக்கிறாங்கவா ரொம்ப பெரிய உயரம் பயங்கர உயரம் அந்த பொண்ணு கண்ணுல பேசுறாங்க என்கிட்ட நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற என்ன உன்னால தொட முடியாது நீ நகர்ந்தேன்னா நான் தொட்டுருவேன் என் இலக்கு ஆ போய் அந்த பொண்ணு என்ன நகர சொல்றா ஆனாலும் மனசுல அவள் கண்ணு தண்ணி போயிட்டே இருக்கு ச்ச நம்மளால முடியல நாம எதுக்கு இன்னொருத்தங்களுக்கு தடையா இருக்கணும்ன்ட்டு என்னுடைய பலத்தை கொண்டு அப்படி திருப்பி அந்த பெண்ணை மட்டும் அப்படி உள்ள அனுப்பிட்டேன் அவள்ல போயிட்டா அவள் என்னை பார்த்தாள நான்ல கொடுத்து வச்சவ போ கண்ணிலே தான் எங்கே மொழி எங்கே தெரியும் அப்படின்னு நான் நான் எனக்கு க கண்ணில் தண்ணி போயிட்டு தான் இருக்கு அவள் ஒரு வேலை செஞ்சாங்க அப்படின்னு அழுதா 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 இறங்கிட்டு அப்படியே ஒன்றும் நல்லா என்ன முன்னால் கொண்டு வந்துட்டா மறுபடியும் என்ன செஞ்சால் தெரியல என்னுடைய புர்க்கா இருக்குல்ல நான் போட்டுருந்தேன் அதை அப்படி சுற்றி பிடிச்சாங்க கையில் சுப்பனை தூக்கிட்டாங்க அப்படியே புடி இப்போ புடி நான் கை தொட்டுட்டு போதும் அங்கே என்ன விட்டுட்டேன் இங்கே கடவுளின் இடத்தில் சொன்னது என்ன தெரியுமா நீ தொட வேண்டும் என்று நினைக்கிறாய் உன்னால் தொட முடியாத நிலையில் இருக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் தொடுப்பதற்காக காத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீ விட்டு கொடுத்தால் நிச்சயமாக உன் தொட வேண்டிய இடத்திற்கு நீ வந்து சேர்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியமான சொல்